Welcome to Krithan Krishna and Sarvasri birthday party. Hello சொல்லு எல்லாருக்கும், ஹலோ சொல்லு. ஹலோ.
ஆத்தாடி ஆத்தா,
கையெல்லாம் நடுங்குது, வயசாயிடுச்சோ.
ஒருவேளை இருக்குமோ?
ஹாய், நாங்க அழகா ரெடி ஆகி வந்துட்டோம். Happy birthday. Hi, hello, welcome to Shweta Bandekar YouTube channel. Yes, ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. ஸோ இன்னைக்கு வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து பாப்பாவோட பர்த்டே செலிப்ரேஷன் எப்படி போகுதுன்னு தான் இந்த vlogல நம்ம பார்க்க போறோம். பாப்பா இப்ப தூங்கிட்டு இருக்காங்க, போய் எழுப்பி நம்ம அவங்கள வந்து சூப்பரா ரெடி பண்ணலாம். இன்னைக்கு பர்த்டே செலிப்ரேஷன் எப்படி போகுதுன்றது பார்க்கலாம் வாங்க. Happy birthday Kitan Krishna. Twin one எழுந்தாச்சு. So பாப்பா ஹாப்பி பர்த்டே. ஹலோ சொல்லு எல்லாருக்கும், ஹலோ சொல்லு. ஹலோ ஹலோ, டேய் சொல்லுடா.
டார்ச்சர் பண்ற ராஸ்கல்.
விளையாட்டு மூட்ல இருக்கா. ஓகே, செகண்ட் குட்டி ஒன்னு வந்துட்டு இருக்கு. To Sarvasri, happy birthday பாப்பா குட்டி. Happy birthday, happy birthday, happy birthday to you.
No comments, simply waste.
ரெண்டு குட்டீஸும் எழுந்தாங்க. நம்மளோட டெய்லி ரொட்டீனை வந்து பார்ப்போம். இதுங்க எழுந்தோன்னா ஃபர்ஸ்ட் வேலை நமக்கு வந்து பாட்டில் கிளீனிங் தான். பாட்டில் கிளீனிங் இருக்கிறதே ஒரு பெரிய டாஸ்க். பாப்பு ஈவினிங் ஒன்று பார்க்கறதுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, எல்லாரும் கிஃப்ட் வாங்கிட்டு வருவாங்க பாப்பாக்கு. பாப்பாக்கு இன்னைக்கு பர்த்டே இல்ல, பாப்பாக்கு பர்த்டே தானே இன்னைக்கு? டேய், நோ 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 நோ,
இன்னைக்கு பூரா விட மாட்டான் போல் இருக்கே.
இந்தா நீ இது வச்சுக்கோ, இது வச்சுக்கோங்க. குடிடா. சரி சரி, வா வா. டிஷ்கிம் என்னடா ஓடல? குஜும் குஜும், இந்தா நான் சவுண்டா இருக்கு. இந்தா இது இது உனக்கு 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 உனக்கு. எத்தனை பொம்மை இருந்தாலும் ஒரே பொம்மைக்கு தான் சண்டை போடுறது ரெண்டு பேருமே. இந்தா டிக்கி டிக்கி. நோ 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 நோ, இதுதான் உனக்கு.
என்னால முடியலடா.
இந்தா நீ இது வச்சு. பாப்பாங்க வந்து பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சாச்சு. பாப்பாக்கு வந்து சத்து மாவு கஞ்சி கொடுத்தாச்சு. சாப்பிட்டு ஜாலியா விளையாடிட்டோம். இப்போ வந்து நாங்க மம்மம் குடிச்சிட்டு நாங்க தூங்க போறோம். பாப்பா மம்மம் குடிக்கலாமா? இந்தா மம்மம் குடிப்போம். குட்டி நாப் எடுத்துட்டு அப்புறமா நம்ம ஒரு குளியல போடுவோம். Milk is getting ready. இருடாம்மா, ரெடி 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 ரெடி, பாப்பாக்கு ரெடி. ஓகே, நாங்க போய் ஒரு குட்டி நாப் எடுக்கிறோம். டாடா.
ஓகே, பாப்பா வந்து தூக்கத்துல இருந்து எழுந்தாச்சு, ஒரு குட்டி நேப் முடிச்சாச்சு. இப்போ டைம் என்ன, 1 o'clock ஆக போகுது. நாங்க இப்போ குளிச்சுட்டு அழகா ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்க போறோம். குளிக்க போலாமா? குளிக்க போலாமா பாப்பா?
ஓகே.
ஸோ நிறைய பேர் வந்து எனக்கு கேட்டுருந்தீங்க, பாப்பாக்கு நீங்க என்ன ப்ராடக்ட்ஸ்லாம் யூஸ் பண்றீங்கன்னு. ஸோ நான் வந்து இந்த aveeno baby தான் யூஸ் பண்றேன். இட்ஸ் வந்து 2 in 1 shampoo cum cleanser. இதுல வந்து ஓட் கர்னல் எக்ஸ்ட்ராக்ட் இருக்கிறதுனால பேபியோட ஸ்கின் வந்து எப்பவுமே வந்து ரொம்ப டெலிகேட்டா இருக்கும். ஸோ வந்து ஓட்ஸ் நம்ம யூஸ் பண்றதுனால பாப்பாவோட ஸ்கின்னை வந்து சூப்பர் சாஃப்டா வச்சுக்கும். எந்த ஒரு ரேஷஸும் வராது. இது வந்து வந்து சென்சிட்டிவ் ஸ்கின்காகவே வந்து ஸ்பெஷலா வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. aveeno baby வந்து soap free, paraben free, sulphate free and moreover யூஎஸ்ல paediatrician and dermatologist highly recommend பண்ணியிருக்காங்க aveeno baby இந்த மாதிரி சாஃப்டான பேபிக்காக. ஓகே, இங்க ஒருத்தர் வந்து குளிச்சிட்டு இருக்காரு. ஆக்சுவலி இந்த aveeno baby வந்து tear free and also tear ஃப்ரீனால பாப்பாக்கு கண் எரிச்சல்லாம் வராது. பாப்பாவோட ஸ்கின்னை வந்து ரொம்ப ஜென்டலா சாஃப்டா வச்சுக்கும். சிக்கு சிக்கு பாப்பா பாருங்க, குளிக்கும் போது எவ்வளவு ஜாலியா என்ஜாய் பண்றான். இது டெய்லி யூஸ் பண்றதுனால பாப்பாவோட ஸ்கின் 24 ஹவர்ஸ் ஹைட்ரேட்டடா இருக்கும். ரெண்டு பேரும் வந்துட்டாங்க தண்ணியில விளையாட. aveeno baby use பண்றதுனால பாப்பாவோட பாடி வந்து ரொம்ப ஹைட்ரேட்டடா இருக்கும். ஸோ ஸ்கின் வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும். பால் பாப்பா பால்.
ஆத்தாடி ஆத்தா.
பாப்பாக்கு வந்து ஆஃப்டர் பாத் வந்து aveeno baby lotion தான் நான் யூஸ் பண்றேன். இதுல வந்து ஓட் கர்னல் எக்ஸ்ட்ராக்ட் இருக்கிறதுனால பேபியோட சாஃப்ட் அண்ட் ஜென்டிலான ஸ்கின்னுக்கு வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கும். அண்ட் வந்து இது வந்து 24 ஹவர்ஸ் பேபியோட ஸ்கின்னை வந்து ரொம்ப ஹைட்ரேட்டடாக வச்சுக்கும். அண்ட் ஆல்சோ நான் வந்து முதல்லயே சொன்ன மாதிரி இந்த ப்ராடக்ட் யூஎஸ்ல இருக்க paediatrician and dermatologist highly recommended ப்ராடக்ட்னா வந்து aveeno baby தான். நான் பாப்பாவுக்கு வந்து எந்த ஒரு டயப்பர் க்ரீமுமே யூஸ் பண்றது இல்லை, இதே க்ரீம் தான் வந்து நான் யூஸ் பண்றேன். ஸோ பாப்பாவுக்கு வந்து எந்த ஒரு ரேஷஸும் இல்லாமல் அலர்ஜி எல்லாம் எதுவுமே வந்ததில்லை இது வரைக்குமே. ஸோ பாப்பாவோட ஸ்கின் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோயிங்காக இருக்கும். இந்த aveeno baby lotion பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஃப்ராக்ரன்ஸுமே இருக்காது. பட் பேபியோட ஸ்கின்ல ஸ்மூத்தாக அப்சார்ப் ஆகி பேபியோட ஸ்கின் சாஃப்டாகவும் ஜென்டிலாகவும் வச்சிருக்க ஹெல்ப் பண்ணும். ஓகே, டெக்கார் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. போய் பாப்போமா பாப்பா? வா. Welcome to Krithan Krishnan Sarvasri birthday party. Yes, yes, come on, come on.
எல்லாம் டெக்கோரெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வெளியே வந்து ஃபுட்டுக்கும் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நாங்க போய் அழகா ரெடி ஆயிட்டு கேக் கட் பண்ண வேண்டியதுதான். என்னடி பாப்போம், போய் நம்ம ட்ரெஸ் எல்லாம் பாத்துக்கலாமா? இதுதான் என்னோட ட்ரெஸ். என்னடா பாப்பாவோட பர்த்டேக்கு வந்து என் ட்ரெஸ் காட்டிருக்கேன்னு பாத்தீங்களா? பாப்பாவோட ட்ரெஸ் வந்து மாமுக்கும் டாட்டருக்கும் ஒரே மாதிரி. See, this is for my baby girl. அப்புறம் டேடுக்கும் சன்னுக்கும் ஒரே மாதிரி. பாப்பாவோட ட்ரெஸ் மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். Yes yes yes, see cute brooch, குட்டி சட்டை, குட்டி சாஃப்ட் சாஃப்ட் பேண்ட்ஸ். ஓகே, நாங்க இதெல்லாம் அழகா ரெடி ஆயிட்டு திரும்ப வந்து உங்களை காட்டுறேன். ஆக்சுவலி இருக்கிறதுலே பெரிய டாஸ்க் எதுன்னா பசங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறதும் இவங்களுக்கு ட்ரெஸ் பண்றதும் தான். ஏதாவது ஒரு நல்ல புது ட்ரெஸ் வந்திருக்கும், அதை போடுறதுக்குள்ள நம்மள ஒரு பாடா படுத்திடுவாங்க பாருங்க.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இப்பவே ட்ரெஸ் பண்றதுக்கு ஒரு அழுக, என்னென்னலாம் பண்ண போறானோ. இருமா இருமா, ட்ரெஸ் பண்ணிக்கலாம். பாப்பாக்கு பர்த்டே வாச்சே, பர்த்டேக்கு அழகா ட்ரெஸ் பண்ணிக்கலாம். இரு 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 இரு, அவ்வளவுதான் அவ்வளவுதான். பாப்பா வருவா அடுத்து, பாப்பாக்கு ட்ரெஸ் பண்ணணும். ஏய் கியூட்டா இருக்கான்டா கிருதன். கிருதன் கியூட்டா இருக்கான். இரு இரு, இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு. பையன் சட்டை மட்டும் தான் போட்டான், பேண்ட் இன்னும் போடவே இல்லை. அதுக்குள்ள பாப்பாவை ரெடி பண்ணிடலான்னு சைட் பை சைட் நானும் அப்படியே ரெடி ஆயிட்டேன். மேக்கப்லாம் ஒன்றும் கிடையாது, பாப்பாவோட பர்த்டேனால நம்ம எதுக்கு மேக்கப் போடணும்னு நம்ம மேக்கப்லாம் போடல, சிம்பிளா தான் இருக்கும். லைட்டா மஸ்காரா, லிப்ஸ்டிக்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
இருமா இருமா, அவ்வளவுதான் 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 அவ்வளவுதான். Pretty Barbie doll ready. இருமா இருமா இருமா. Pretty Barbie doll. இருடியம்மா. ஓடாதே ஓடாதே. அண்ணாவோட பேண்ட் பேண்ட், அண்ணாவோட பேண்ட். அவ்வளவுதான். பாப்பாவை பார்க்க நிறைய கெஸ்ட் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. பாப்பாக்கு இன்னைக்கு பர்த்டே. பர்த்டே அதுக்கும் அழுவ கூடாது, அழுவ கூடாது, சிரிக்கணும். அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. யாரு பாப்பா? எங்க நட பாப்போம், நட பாப்போம். ஹாய் ஹாய், டிங் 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 டிங். Barbie doll, Barbie doll. சரி வா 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 வா, இங்க வா.
நான் என்ன விட்டுங்கண்ணா, நான் ஜெயிச்சா விட்டுங்கண்ணா.
Ready, 1 2 3. Cutie Finally பசங்களெல்லாம் அழகாக ரெடி பண்ணியாச்சு. ஒன்லி இப்போ ஜுவல்ஸ் மட்டும் தான் போட வேண்டிய பாக்கி இருக்கு. இப்போ நம்ம ரெடி ஆயிடலாம். இந்த ஆஃப்டர் போஸ்ட்மார்ட்டம்க்கு அப்புறம் ஹேர் ஃபால் வந்து சொல்லவே வேணாம். இப்படி பண்ணா இவ்வளோ நிறைய வருது.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
முடி கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது, என்ன பண்றதுன்னே தெரியல. இத்தனைக்கும் வந்து ஆயில்லாம் அப்ளை பண்ணி அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்றோம், அப்படியே வந்து இப்படிதான் ஆகுது. ஹேர் டூ முடிஞ்சாச்சு, அவ்வளோதான் நமக்கு ஹேர் டூ. நமக்கா பர்த்டே, பசங்களுக்கு தானே பர்த்டே. முன்னாடி எல்லாம் வந்து ஒரு பெரிய மேக்கப் பாக்ஸ் பெரிய செட்டப்போட இருப்பேன். இப்போ அவ்வளோ எல்லாம் எந்த சீனுமே கிடையாது. இது வந்து ஆல்ரெடி ட்ரையா இருக்க மஸ்காரா. லைட்டா நம்ம வந்து மேக்கப்பை போட்டுக்குவோம். ஏன்னா என் ஹஸ்பண்டுக்கு வந்து ஓவர் மேக்கப்லாம் போட்டால் பிடிக்கவே பிடிக்காது. ஃபைனலாக லிப்ஸ்டிக் போட்டோன்னா ஆசமாக ரெடி ஆகிடலாம். சம்மர் முடிஞ்சும் இவ்வளோ வேர்த்து கொட்டுதப்பா. ஓகே, ஃபைனல் டச்சப்பா பர்ஃப்யூம் அடிச்சிட்டேன். அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. முக்கியமான விஷயம் காஜல். கையெல்லாம் நடுங்குது, வயசாயிடுச்சோ.
ஒரு வேளை இருக்குமோ?
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் காஜல் ஹெவியாக போட்டுக்கலாம். ஏன்னா எனக்கு இந்த வாட்டர் லைனில் நிற்கவே நிற்காது காஜல். ஹெவியாக போட்டோன்னா எஸ் முடிஞ்சுது. ஓ my God, daddy வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். ஓகே, அவருக்கு போய் ட்ரெஸ் பண்ணணும். ஒரு மாமா எவ்வளோ ஒரு பெரிய டாஸ்க், 2 குழந்தை ப்ளஸ் ஹஸ்பண்ட் எல்லாரையும் சேர்த்து பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. Oh my God, really moms are great. Hi, நாங்கள் அழகாக ரெடியாகி வந்துட்டோம். ஆக்சுவலி வந்து வீடியோ எடுக்கிறதே நம்ம சூப்பர் பாய் தான் எடுத்துட்டு இருக்காரு. அவனை வாங்கிக்கலாமா? பையனையும் காட்டுறேன். குட்டி பையன் வா. ஆமாடி. நாங்க ஃபர்ஸ்ட் இயர் பர்த்டே செலிப்ரேட் பண்ண ரெடி ஆயிட்டோம். ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்துல நாங்க வந்து கெஸ்ட் வந்துட்டே இருக்காங்க. நாங்க பார்ட்டி ஸ்டார்ட் பண்ண போறோம்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Krishna.
Happy birthday to you.
Okay, இதோட வந்து நம்ம பர்த்டே செலிப்ரேஷன் சூப்பரா முடிஞ்சது. பாருங்க, கிஃப்ட் எல்லாம் போட்டு இந்த கவர்ஸ் எல்லாம் கிழிச்சு போட்டு ஒரு வழியாக்கிட்டா. ஸோ இதே மாதிரி நிறைய வீடியோஸ் ஸ்வேதா பாண்டேக்கர் யூடியூப் சேனல்ல வரும். So thank you, love you all, bye. Love from KSP. <laughs> Bye.